இதை அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இனி வரக்கூடிய
பொறுப்பாளர்களாக போட்டிருக்கா பார்த்தீங்களா? இந்த பொறுப்பாளர்களாக இந்த ரூபா வரும், இடைநரகர ரூ போட்டிருக்காங்க. இந்த இடைநரகர ரூபா வரும். எந்த மாநகர இணைச் செயலாளர் எந்த நை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
அடுத்து
ரெண்டு சுழி நை போட்டிருக்காங்க. ரெண்டு சுழி நை போடக்கூடாது. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எங்களை காரைக்குடி மாநகர மாணவரணி பொறுப்பாளர்களாக நியமனம் செய்தல் போட்டிருக்காங்க. இந்த பொறுப்பாளர்களாக போட்டிருக்கா பார்த்தீங்களா? இந்த பொறுப்பாளர்களாக இந்த ரூபா வரும், இடைநரகர ரூ போட்டிருக்காங்க. இந்த இடைநரகர ரூபா வரும். எந்த ரூ வரணும் அப்படின்னா வல்லின ரகர ரூ வரணும். இப்போ பொறுப்பாளர்களாக இந்த பொறுப்புன்னு இப்போ போட்டிருக்கா பார்த்தீங்களா? சின்ன ரூ போட்டு பொறுப்பு போட்டிருக்காங்கல்ல, இது என்ன பொருள் வரும்னா மலைங்கிற பொருளை குறிக்கும். வில்லிபாரத்துல ஒரு பாட்டு ஒன்று வரும். பொறுப்பிலே பிறந்து தன்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாள் அப்படின்னு ஒரு மொழிவாழ்த்து பாட்டு வரும். அப்ப அந்த பொறுப்பு அப்படிங்கிறது சின்ன ரூ போட்டாலும் மலைங்கிற பொருளை குறிக்கும். அப்ப என்ன போட்டிருக்கா, எங்களை காரைக்குடி மாநகர மாணவர் அணி மலைகளாக நியமனம் செய்த அப்படின்னு பொருள் வரும். பொறுப்பாக பொறுப்புகளை கையாண்டவர்களாகங்கிறது வரல பாருங்க. அப்ப பொறுப்பாளர்கள் அப்படின்னா எந்த ரூ வரும்னா பெரிய ரூ வரணும். பொறுப்பாளர்களாக நியமனம் செய்த கழக இப்போ வரும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கும் பரிந்துரை செய்த சிவகங்கை மாவட்ட இக்கு வரும். சிவகங்கை மாவட்ட அடுத்து கழக மாவட்ட இக்கு வரும். அடுத்து கழக இச்சு வரும். கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு PR Senthilnathan BSc PL MLA அவர்களுக்கும் காரைக்குடி மாநகர் போட்டிருக்காங்க. மாநகர் போடக்கூடாது. காரைக்குடி மாநகர, காரைக்குடி மாநகர இக்கு போடணும். மாநகர கழக இச்சு போடணும். கழக செயலாளர் நகர்மன்ற இட்டு வரும். நகர்மன்ற தலைவர் உயர் திரு சோ மெய்யப்பன் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி நன்றி நன்றின்னு போட்டிருக்காங்க. நன்றி நன்றி நன்றிகள் ஆச்சரியக்குறி மூணு மூணு போட்டிருக்காங்க. அதை போடக்கூடாது. ஆச்சரியக்குறிங்கிறது ஒன்றுதானே. ஒரு ஆச்சரியக்குறி போட்டாலே ஆச்சரியமாக இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடியது. அப்ப கோடானு கோடி நன்றி நன்றி நன்றி. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஆச்சரியக்குறி போட்டால் போதுமானது. அப்புறம் கிட்ட பார்த்தீங்கன்னா அழகு சரவணன் மாநகர மாணவர் அணி இச்சு வரும். மாணவர் அணி செயலாளர். அடுத்து மாநகர தலைவர் இத்து வரணும். அடுத்து மாநகர இத்து வரும். மாநகர துணைத் தலைவர் இத்து வரணும். அடுத்து மாநகர இணைச் செயலாளர் எந்த நை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ரெண்டு சுழி நை போட்டிருக்காங்க. ரெண்டு சுழி நை போடக்கூடாது. இணை இணைனா சேர்தல், இணைந்து செயல்படுதல் அப்படி பொருளை குறிக்கும். அப்போ மாநகர இணைச் செயலாளர் மூணு சுழி நை வரணும், இணைச் செயலாளர். அடுத்து மாநகர இணைச் செயலாளர் இதே தான் போட்டிருக்காங்க. அப்புறம் மாநகர துணைச் செயலாளர், மாநகர துணைச் செயலாளர், தூ செயலாளர், மாணவர் அணி இப்போ வரும். மாணவர் அணி பொருளாளர் போட்டிருக்காங்க. டி நந்தகோபால் மாநகர மாணவர் அணி துணைத் தலைவர் எல்லாம் போட்டிருக்காங்க. இதை வந்து நீங்க அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்கணும். கண்டிப்பாக இது அரசியல் சார்ந்து நான் சொல்லவில்லை.
அந்த அரசியல் பதாகையில் இருக்கக்கூடிய தமிழை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால இதை அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிழைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.